ஒரு ஈமானுடைய மக்கள், ஒரு முஸ்லீம் இந்த மனித சமுதாயத்தில் எப்படி வாழ வேண்டுமோ அப்படி வாழ்கிறோமா நாம்? முஸ்லீம் என்கிற அந்த ஒரு பிறப்பால் நமக்கு கிடைத்து விடாது. அதெல்லாம் வேறு மதத்திற்கு வேண்டுமானால் பொருந்தும். இந்து குடும்பத்தில் பிறந்தால் இந்துவாக, கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தால் கிறிஸ்துவாக, புத்தருடைய குடும்பத்தில் பிறந்தால் புத்தராக, யூத குடும்பத்தில் பிறந்தால் யூதராக, வேறு வேறு மக்களுக்கு வேண்டுமானால் பொருந்தும். முஸ்லிம் குடும்பத்தில் பிறந்தால் முஸ்லீமாக முடியுமா? அதென்ன பிறப்பின் அடிப்படையில் கிடைக்கின்ற இலவசமான ஒரு பட்டமா, புகழா, அந்தஸ்தா? அல்ல. பத்து வயதை ஒரு மனிதன் அடையும் போது இறைவன், இறைவனுடைய தூதர் என்ன சொன்னார்களோ அதன்படி அவன் நடக்கும் பொழுதுதான் முஸ்லிம் என்கிற அந்தஸ்தை அவன் அடைகிறான். இதையெல்லாம் அறிந்தவர்கள் தானே நாம், இதையெல்லாம் புரிந்தவர்கள் தானே நாம். வெறுமனே அரபியில் பெயர் வைத்து நம்முடைய திருமணங்களையும் நம்முடைய ஈமச் சடங்குகளையும் ஒரு இஸ்லாமிய சமுதாயம் நடத்துகிறது என்பதற்காக வேண்டி நம்மை நாமே ஒரு சமாதானம் சொல்லிக் கொண்டு இஸ்லாமிய ஆடை அணிந்து கொண்டு என்னை நான் ஒரு முஸ்லீம் என்று சொன்னால் இறைவன் அங்கீகரிப்பானா? இறைவனுடைய தூதர் அங்கீகரிப்பாரா? சக்கராத்துடைய நேரத்திலும் மன்னரை வாழ்விலும் மறுமையிலும் வெற்றி பெற முடியுமா? ஒரு காலம் முடியாது. அல்லாஹ் எதற்கு வேதத்தை தந்தான்? அல்லாஹ் எதற்கு தூதர்களை அனுப்பினான்? அல்லாஹ் எதற்கு நல்லவர்களின் மூலம் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறான்? முஸ்லீமாக இந்த மனித சமுதாயத்தில் திருந்தி வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி. முஸ்லீம் வட்டியோடு தொடர்பு வைக்கிறார்கள். முஸ்லீம் பெரும்பாவங்களில் ஒன்றான விபச்சாரத்தை செய்கிறார்கள். முஸ்லிம்கள் மது, சூது, கொலை, கொள்ளை போன்ற காரியங்களில் ஈடுபடுகிறார்கள். முஸ்லிம்கள் அடுத்தவருடைய சொத்துக்களை அபகரிக்கிறார்கள். முஸ்லிம்கள் வாயால் பேச முடியாத எத்தனை எத்தனையோ தீய காரியங்களை செய்கிறார்கள். அல்லாஹ் தடுத்த, அல்லாஹ் ஹராமாக்கிய காரியங்களை துணிச்சலாக செய்கிற ஒரு ஒரு மனிதன் எப்படி முஸ்லீமாக முடியும்? அல்லாஹ் எத்தனையோ காரியங்களை செய் என்று சொல்லுகிறானே. ஐங்கால தொழுகை, வருடத்திற்கு ஒரு முறை நோன்பு, ஜக்காத், ஹஜ் போன்ற எத்தனை எத்தனையோ வணக்கங்களை இறைவன் கடமையாக்கினானே. தொழாத நான் எப்படி முஸ்லீமாக முடியும்? வருடத்திற்கு ஒரு முறை கணக்கு பார்த்து எனது சொத்தை ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்க வேண்டிய சொத்தை இன்னும் வரை நான் கையிலே வைத்துக் கொண்டிருக்கிறேனே. ஜக்காத்து கொடுக்காத நான் எப்படி முஸ்லீமாக முடியும்? ஹஜ்ஜுடைய காலம் வந்தும் ஹஜ்ஜு செய்ய மனமே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. எப்படி ஈமானுடையவர்களாக நீங்களும் நானும் மரணிக்க முடியும்? ஈமான் என்றால் என்ன, முஸ்லீம் என்றால் என்ன, இஸ்லாம் என்றால் என்ன, எதையுமே தெரியாமல் எந்த கவலையும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. உணர்வுகளை கொஞ்சம் தட்டி எடுத்து நம்முடைய வாழ்விலே ஒரு திருப்பு முனையை உண்டாக்கத்தான்.